சின்னதாக்கி எப்ப காப்பு கட்டி அனுப்பணும்னு இருக்கேல, சின்னவ போற போக்கே சரியில்லை, ஒன்னும் சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்கா, சும்மா திண்டுக்கு மட்டும் பேசிட்டு அலையுதா. அவ பாட்டு அவ போக்குல அலையுதா.
இல்ல கொஞ்சம் கெதியா ஆயிட்டுனா குளிப்பாட்ட வைக்க அவளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அவ பாத்துக்கிட்டா. இப்ப ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கு, உடம்பு சரியில்லைனா கூட அவளுக்கு என்ன செய்யன்னு தெரியாது. அவங்க ஒத்தியில போய் என்னத்த பார்க்க போறா பிள்ளையா, மாமியார் கிட்டே போக மாட்டாள, என் பிள்ளை அங்க போனா சங்கடப்பட்டு போவேன், கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு போய் உனக்கு என்ன அவ இருந்தவ தலையிலேயா இருக்கா?
இருக்கிறத பத்தி எனக்கு ஒண்ணு சங்கடம் இல்ல. அவன் என்ன தலைமையில இருக்கு வந்திருக்கா, தரையில தானே இருக்கா. அது அவளை கட்டி கொடுத்தாச்சு, பிள்ளையும் பிறந்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. அவனே அவளே பார்த்து இருக்க முடியுமா? ரெண்டாவதுல அவ போக்கு சரியில்லை, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் சீக்கிரம். ஏன்னா அவங்களே ஓடி போயிட்டானா நமக்கு வேற அவமானம் ஆயிரும், வெளியே தலை காட்ட முடியாது. அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமல நானும் அவளுக்கு கவனிச்சுட்டு இருக்கேன். அவ போக்கு ஒண்ணும் சரியில்லைல, சொல்லு பேச்சு ஒண்ணு கேட்க மாட்டேக்கா, திண்டுக்கு முண்டு பேசுதா, ஒருத்தர் பேசும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்க. ஏதோ உனக்கு மட்டும் செட்டி பயப்படுதான்னு என்ன சொன்னாலும் அமர்ந்து நிக்கா. நாங்க ஏதாவது பேசினா அப்படிதான் திண்டுக்கு முண்டி பேசிக்கிட்டு வர சண்டைக்கு. ஆனா சீக்கிரம் எவனையா ஒருத்தனை பார்த்து கல்யாணம் முடிச்சுட்டோம்ல அவளுக்கு. அவ சின்ன பிள்ளைல, அவளுக்கு எங்க வயசு காண, அவ சும்மா விளையாட்டு புத்தியில இருக்கா. நீங்க அதை எதுவும் பெருசா நினைச்சுக்கிட்டாங்க, அதெல்லாம் நான் சொன்னா கேட்டுக்கிடுவா. அவ அப்படிலாம் கிடையாது. சின்னதாயே ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கட்டி விடுங்கன்னு நினைச்சா நீங்க தான் கட்டி விடு கட்டி விடு. இப்ப என்ன சங்கடப்பட்டிருக்கா மாமி, என்ன கொடுமை பண்ணிருக்கா. சத்தி நாள் இருந்து போட்டு கொஞ்ச நாள் போட்டு அப்புறம் கல்யாணத்தை பத்தி பேசிக்கலாம்.
பாருங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? நான் சொல்லுது உங்களுக்கு காதுல விழுதா வேலையா? இது சின்னதாயி மாப்பிள்ளைகிட்ட பேசி அவளை அவங்க காப்பு கட்டி அனுப்புறதுக்கு உண்டான வழியை பாருங்க. ரெண்டாவது லெவலில் கல்யாணம் முடிக்கணும். அவ சொல்லு வச்சு கேட்க மாட்டா, நான் சொல்லிக்கிட்டு இருக்கா, போற போக்கு சரியில்லை. நானும் மாமா சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு காதுல விழுதா வேலையா? ரெண்டு வருஷம் கழிச்சு போனா மாமியார் என்ன தலையில தூக்கி வச்சுட்டு ஆட அப்புறம் மருமகள மாமியார் மருமனால சண்டை இருக்கதான் செய்யும். அதுக்கு என்ன செய்ய? அதெல்லாம் பார்த்தா இப்ப யார் தான் கல்யாணம் முடிப்பா? ஒரு ஆளும் கல்யாணம் முடிக்க நீங்க சொல்ல பார்த்தா அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். கல்யாணம் முடிச்சா எல்லாம் சரியாயிரும்.
கல்யாணம் முடிக்கணும்னா என்னால திருட்டு மொழி முடிக்க, கல்யாணம் முடிக்க பணங்கன்னா ஒண்ணும் இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கியால. அதெல்லாம் கல்யாண பேச்சு எடுத்து பணம் தன்னால வந்துடும். ஆமா, நம்ம இப்படி எத்தனை நாளைக்கு நம்ம கூட வச்சுட்டு இருக்கோம். வயசுக்கு வந்த பிள்ளைய ஒரு பெரிய பிள்ளைய என்னைக்கா இருந்தாலும் ஒரு மாப்பிள்ளை பையனை பார்த்து கட்டி வேலை கொடுக்கணும். சீக்கிரம் அதுக்கு உண்டான வழியை பாருல. ஆஹ் சின்னதா பிள்ளை கொஞ்சம் பெருசாகிட்டுமேன்னு பாக்க கூட ரெண்டு மாசம் போனா குளிப்பாட்ட வைக்க பாக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்ப கொஞ்சம் பெரிய பிள்ளையாவும் இருக்கும், பாத்துக்கிடுவா. கல்யாண வேலை மாப்பிள்ளை பாக்கணும்னு போனா அந்த வேலையெல்லாம் பாப்போம், பிள்ளைய பார்க்க நேரம் இருக்காது. அவ ஒத்தியில என்ன நீ பாப்பா என்ன செய்வா? கொஞ்ச நாள் போட்டுன்னு சொன்னா உங்களுக்கு காதுல விட மாட்டேங்க. நீங்க சொன்னதுல சொல்லிட்டு இருக்கீங்கள.
என்ன பார்க்க முடியாது தாப்ப மக்கா, அங்க வெளியே வரைக்கும் ஒரே சத்தமா கேட்க, அப்படி என்ன சத்தம் போட்டு கிடக்கல? மாமி சின்னதாயே காப்பு கட்டி அவன் வீட்டுக்கு அனுப்புன்னு சொன்னா இவரு காத்துல விட மாட்டேங்க. அடுத்த கதையை நம்ம பார்க்கல. கை கால் தரம் இருக்கும்போது மூணு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டானா நம்ம எந்த சிரமமும் இல்லாம கண்ணை மூடிட்டு போகலாம். ஒரு ஆள் முன்னாடி போய் ஒரு ஆள் இருந்து சீரழிஞ்சு போறதுக்கு மூணு பேரும் கல்யாணம் முடிச்சுட்டு அவ பிரிய விட்டு போயிடாங்கன்னா அது காதுல கேட்க மாட்டேங்க உங்க பையனுக்கு. நீங்க ஏன் கொஞ்சம் சொல்லுங்க எடுத்து. பிள்ளை ரொம்ப சின்னதா இருக்கா, எப்படி தலையில பிடிச்சி நல்லா குளிப்பாட்டதால குளிப்பாட்ட தெரியாத. ஒரு நாள் அவங்க வந்து குளிப்பாட்டியும் பார்க்கல, எப்படி குளிப்பாட்டுவா? அதான் எப்படி அனுப்பன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சரி சின்னதா இருந்தா இருந்துட்டு போட்டு ஒரு கரையில நம்ம அடுத்த கதை என்னன்னு பாப்போம். கல்யாணத்தை முடிச்சு விடுவோம். மாதிரி சின்னதா எப்ப போகணும்னு நினைக்காலும் அப்ப போட்டோம். மாதிரி போவான்னு சொல்ல கழுத்து பிடிச்சி எரி தள்ள முடியும், போ பண்ண சொல்ல முடியும். பிள்ளை ரொம்ப சின்னதா இருக்கா, அவங்க கொண்டு போய் பாத்துக்கிட மாட்டா. நமக்கே நல்லாவே தெரியுது. மாதிரி எப்படி அனுப்பணும் யோசிக்கான்.
ஏட்டி என்னடி பேசுதானே, கொஞ்சமாவது மண்டையில கூறு இருக்கா? காப்பு கட்டு மாதிரி முடிச்சுக்கிடும், அந்த கடன் முடிஞ்ச மாதிரி இருக்குமா? அப்ப கல்யாண செலவு பாத்துக்கலாம்.
உங்களுக்கு தான் மண்டையில கூரை இல்லை, இவர் எனக்கு கூறு இருக்கான்னு கேட்காரு. காப்பு கட்டு செலவு நம்ம செலவா, அது கூட நம்ம பேரன் செலவுல. அவன் அவன் பிள்ளைக்கு என்ன போட்டு கூட்டு வரானா கூட்டு வரான், நம்மளுக்கு என்ன, நமக்கு தான் ஒரு செலவு இல்லையே.
சொன்னால ஆமால காப்பு கட்டு செலவுல நம்ம செலவுல அது பேரன் செலவுதால. சரி பேரன் ஒரு வார்த்தை போன் அடிச்சு கேட்டு என்னன்னு கலந்து பேச முடிவு எடுத்துக்காங்க. மருமகன் போன் அடிச்சு கேட்டுட்டு அப்ப என்னன்னு கலந்து பேசுற ஒரு பதில் சொல்லுதேன். நம்ம நிக்க நிலையில காப்பு கட்டணும்னா மருமகன்ட்ட பணம் இருக்கோ இல்லையோ, விளைச்சல் வேற ஒண்ணும் இல்ல, பணத்துக்கு என்ன செய்வாரு? சின்னதாகி போன் அடிச்சா என்னமோ தெரியல, சின்னதாயும் போன் அடிச்சு பேசால என்ன நானும் ஒரு வார்த்தை கேட்கல.
அது எப்படி புருஷன் பேசாம இருப்பா? புருஷன் என்ன சண்டை போட்ட பேசாம இருக்கு, அதெல்லாம் பேசாம உன்ட்ட சொல்லிட்டா பேசாவ, சும்மா கடையன்.
நான் இப்பதெல்லாம் பால் கொடுத்து பாட்டு வரேன். சும்மா நை நைன்னு அழுதுகிட்டே இருக்கான். ஒண்ணுக்கு அவன் அந்த பையன் அப்பனே மாதிரி அப்பன் புத்தி அப்படியே இருக்கு. சும்மா நோய் நோயின்னு அழுதுட்டே இருக்கான். எரிச்சலா இருக்குன்னு பார்த்தாலே. என்ன பேத்தியா பேரன் அழுதுட்டு கிடக்கானே, பேரனை தூக்கி பால் கொடுத்து அமர்த்தினானே எப்பவுமே அழுதான். இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, கையில தூக்குனானே தொட்டில கடந்து அழுதுட்டு கிடக்கானே. சும்மா இரு பாட்டி, அவனுக்கு இப்பதான் பால் கொடுத்து தொட்டில போட்டிருக்கான். தொட்டில போட்டு திரும்ப கூட எல்லாம் மாறி அழுதான். இப்பதான் கொடுத்து போட்டிருக்கேன், மாறி மாறி கொடுக்குறீங்க. என்ன பாலா ஊத்தனா ஊறிட்டு இருக்கு, நான் என்ன மிஷினை ஓயாம கொடுத்துட்டு இருக்கிறது? ஏன் பேத்தியா நீ என்ன இப்படி சொல்ற? சின்ன பிள்ளைல எப்பவும் ஓயாம பால் குடிக்கணும்னு சொல்லலாம். மோண்டால வயிறு பசிக்குமா மாறி குடிக்கணும்னு சொல்லி நீ தான் நல்லா சாப்பிட்டு கெடியா இருக்கணும். நீ ஒண்ணும் திங்க மாட்டேக்க, நோண்டா நோண்டான்னு சொல்லிட்டு இருக்க. அவன் உன்னை உரிச்சு உப்ப தடவை பாரு. அவன் கண்ணை நேரம் பொறுக்க மாட்டான, வயிறு வச்சு அழுது கிடக்காம பாரு, எடுத்து பால் கொடுத்தாயி. பிள்ளை பால் குடிச்சா உறங்கணும்னு கண்டிருக்கு. இது என்னன்னா உறக்கமே வர மாட்டேங்குது. இந்த பயலு கண்ணை தூக்கனால என்னன்னு தெரியாது போல. ராத்திரி ஆனா ராத்திரி பூரா கண்ணு வெட்ட வெட்ட முழிச்சுட்டு கிடக்கான். நமக்கு முழிச்சே இருக்க முடியல. அப்படிதான் உறக்கம் கண்ணை பிச்சுக்கிட்டு பாரு. என்னைக்கு இவனை பெத்தனா அன்னைக்கு ராத்திரி தூக்கத்தை நான் தொலைச்சிட்டேன். இந்த வந்துட்டியா ஒன்னதான் கூப்பிடணும்னு நினைச்சேன். இவன் இவ்வளவு பேர் இருக்கும்போது இந்த பையனை கையில தூக்க மாட்டேங்க, பால் கொடுக்க மாட்டேங்க. அந்த பையன் என்ன இடத்துல அழுது கிடக்கான். எவ்வளவு கையில தூக்கி பால் கொடு பால் கொடுங்க அப்படிதான் என்கிட்ட செனப்படுதா. இவ்வளவு காப்பு கட்டி அவ புருஷன் வீட்டுக்கு அனுப்புனீங்க, பிள்ளைய பாப்பாளாங்க, அவ பார்க்க மாட்டான். அவன் ஒரு கடையில இருந்து அழுது கிடக்க வேண்டியதான். இந்த பிள்ளை அழுது கிடக்கா, அந்த பிள்ளை தூக்கி பால் கொடுத்தாங்க. அது கட்டி மாதிரி உனக்கு என்ன சோழி, கஞ்சி கறி காய்க்கிற சோழி இல்ல துணி துவைக்கிற சோழி, என்ன சோழி? ஒரு சோழி பார்க்கல. சும்மா அந்த பிள்ளைய வச்சுட்டு பால் கொடுத்துட்டு உனக்கு இருக்கிற மேல வரைக்கும் மாமியா வீட்டுக்கு போன எப்படி பாப்பா பிள்ளைய? மண்ணு உனக்கு அங்க சோறு பண்ணி தருவா, சோறு கறி பங்கு பிள்ளைய பாப்பி என்ன செய்வே? சரி இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டு பிள்ளைய மட்டும் பார்த்துட்டு இருந்துட்டு போட்டுன்னு பார்த்தா நீ என்னடா பிள்ளைய கூட பார்க்க மாட்டேங்க. சரியா இப்படி இருந்துகிட்டு தானே நான் வேணா உன் பெரிய வீட்டுக்கு அனுப்பி விட்டுறேன் பாத்துக்க. ஒழுங்கா இருக்க வேண்டிய வழியை போய் நான் பெரிய வீட்டுக்கு கிளம்பு. கொஞ்ச நாள் எங்க அப்பா வீட்டுல இருக்க உனக்கு பொறுக்கல. பையில குளிப்பாட்டுன்னு பையன் துணி மணியை துவைக்கணும், ஏன் துணியை துவைக்கணும், உனக்கு வேலை ரொம்ப ஆயிடுச்சு, எப்பண்டா இவ்வளவு புருஷன் வீட்டுக்கு அனுப்பலான்னு காத்துக்கிட்டு இருக்க போறானே, உனக்கு இந்த புத்தி ஆகாதுமா? ஒரு சண்டை போட்டு கிடக்காங்க. அந்த பையன் தொட்டில இருந்து கண கண்ணு கணக்கான கையில எடுங்க யாராவது ஒரு ஆளு. சும்மா இருந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. சண்டை போட்டுட்டு இருந்தா பையன் அதுவே நிறுத்திடுவாங்க. ஏ தாய் சின்னதாய் பால் குடிச்சட்டிய உறங்கிடுவான். நீ போ, நான் பால் கொடுத்து அமைச்சு தொட்டில போட்டுட்டு வார மாதிரி என்ன செய்ய, பெத்த பாத்துக்கன்னு எல்லாம் செஞ்சுதானே ஆகணும். அப்ப நல்ல நேரத்து நேரம் தின்னு நல்லா ஊர் சுத்தி அலையுதான். நமக்கு அப்படியே அந்த பிள்ளையோட கலந்து வர மாரடிகளையா இருக்கு. ஒரு நாளா நிம்மதியா உறங்கியிருக்கானா, உறங்கின நாள் தான் உண்டா. எந்த நேரமும் காலு காலு தான் அழுதுட்டே அடக்கான் அழுனி பையன்.
மாமி மருமகள் இருக்கேன்னு அந்த பையன் கிடந்து அழுது கிடக்கான பேர ஒரு ஆளா தொட்டில இருந்து தூக்குனானே. சும்மா எப்படி இருக்கேன் எதுக்கு உங்க ரெண்டுத்துக்கு என்ன சுவாலி? சும்மா இருக்கல அந்த பேரை அப்படி லாத்தலாம்ல, லாத்தி உரக்காட்டிக்கலாம்ல.
எத்தனை நேரம் பகல் அந்த பையன் கண்ணு அசந்து உறங்கினாதான் உண்டு போல. ராவு உறங்க மாட்டேக்கான், பகலும் உறங்க மாட்டேக்கான். என்னதான் சின்னதா இங்க வந்து பாத்துட்டு அடக்காத தெரியல. நம்மளால அப்படி பார்க்க முடியாதுப்பா. சின்னதாயிட்டே இருக்க மாட்டேக்கானா நம்மகிட்ட எப்படி இருப்பான்? வயிறு பசிச்சா கன நேரம் பொறுக்க மாட்டேக்கானா, கன கணன் கன சரிதானே. தொட்டுல இருந்து ஆளு கிடக்கான். எப்படி அந்த பையனை தூக்கி சட்டி பால் கூட அமர்த்தி போடனா அவன் அப்படிதான் சேரப்படுதா. அவன் சும்மா அவன் பால் குடிங்க பால் குடிக்கிறீங்க, நான் என்ன எவ்வளவு நேரம் வந்து குடுத்துட்டு இருக்கேன்? ஏன்னா கூணு குடுக்கலாம் வலிக்கு, அவனுக்கு வேற சோழி இல்ல, உறங்க வேண்டியதாலா சும்மா அழுதுட்டே அடக்கான் அப்படின்னு ரொம்ப செனப்படுதா.
அவன் நம்ம இவ்வளவு பேர் இங்க இருந்துமே பார்க்க மாட்டேக்கா செலப்படுறாரு. அதான் மாமியார் வீட்டுக்கு அனுப்புன்னு நீ சொல்லுதியே, பின்ன பத்தி எவ்வளவு நாள் ஆயிட்டு அதெல்லாம் பாத்துக்கிடுவாள், அவனை அனுப்பிவிடுவோம் காப்பு கட்டி அப்படின்னு சொல்லுதியே. அவனை போய் மேலங்களும் ஏதோ ஆயிட்டுனா சரி அவன் மாமியார்ட்ட பதில் சொல்ல முடியாது. இங்க இத்தனை பேர் இருக்கும்போது இவ்வளவு செலவு அங்க அழுத அழுதான் கிடக்கணும். அவன் கையில தூக்க மாட்டாங்க, கூட ரெண்டு மாசம் இருந்துட்டு போட்டுங்க, நீ தான் கேட்க மாட்டேங்க. அவன் இங்க ஊடு நிறைய ஆள் இருக்கவன் நம்ம ஏன் பாக்கணும்? அதான் ஆத்தா இருக்கா, அப்பா இருக்கா, தாத்தா இருக்கா, பாட்டி இருக்கா, எல்லாரும் பாக்கட்டுமே, நம்ம ஏன் பாக்கணும்? பெரிய வீட்டுக்கு போனா நான் நல்லா பாக்கணும். அவ அப்படி மெத்தனத்துல இருக்காள், நம்ம ஒருத்தர் தானே அதெல்லாம் அவ வேலை அவ செஞ்சு பிள்ளைய கிளியரா பாத்துக்கிடுவா. வேற யாரு பாப்பா பெத்தவதான் பாக்கணும். அடுத்த பாத்துட்டு இருப்பா. அடுத்த பார்த்தா அப்படி எத்தனை நாள் பார்க்க முடியும்? ஒரு நாள் ரெண்டு நாள் பாக்கலாம். சும்மா சுவாலியா அதே பாத்துட்டு இருக்கேன். நமக்கு தெரியும், நமக்கு வேற சுவாலியில அவ அவ பிள்ளைய அவ தான் பாத்துக்கணும், அவ வளர்த்துக்கணும். அதெல்லாம் புருஷன் வீட்டுக்கு அனுப்புனா சரியாயிருவா. அப்படிலாம் ஒண்ணும் அனுப்பிடக்கூடாது. கூட ரெண்டு மாசம் இருந்துட்டு போட்டு தலை பிள்ளை வேற, தலை பிரசவ வேற. பிள்ளை வந்து திறமா இருந்தாலும் அவளுக்கு பார்க்க கொஞ்சம் லேசா இருக்கும், கையில தூக்குறதுக்கும் நல்லா இருக்கும். இங்க என்ன என்ன வேலை வெட்டி செய்ய போறா, சும்மா தான் இருக்கா, அங்கேயும் போய் சும்மா தான் இருக்க போறா. இங்க எல்லாரும் இருக்காம கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும், மனசு ஆறுதலா இருக்கும். அப்பப்ப நினைச்ச நேரம் உறங்கிக்கலாம். அங்க போனா ரொம்ப சங்கடப்பட்டு போவா. அதனால கொஞ்ச நேரம் இருந்து போட்டும். ஏன்னா உனக்கும் உன் பிள்ளைய அனுப்ப சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டு பா. அதுக்கு அங்க அப்படி இங்க இப்படின்னு ஏன் சாக்கு போக்கு சொல்லிட்டு கிடக்க? சரி இருக்கனா இருந்துட்டு போட்டு வலுக்கட்டாங்க அப்படி என்ன அனுப்ப அந்த மாதிரி என்ன செய்ய உனக்கே அனுப்ப மனசுல எங்க போல அனுப்புனா ஆஹ் எங்க அப்பனுக்கே அனுப்ப மனசுல அந்த கிழவனும் கிழவிட இப்படி வலுக்கட்டாம அனுப்பிடல அப்படின்னு பாவா. அது எதுக்கு வம்பு? வேலை முறை கிணத்து போயிருப்பாங்க. நான் ஒரு வேலை வெட்டி செஞ்சுட்டு வந்திருப்பேன். நீ தண்ணி வேற பாய்க்க வேண்டியதா இருந்துச்சு, எல்லாம் போச்சு. வாழையில புல்லு வேற நிறைய இருக்கு, புல்ல வேற புடுங்கணும். ஒரு வேலையும் ஒண்ணும் ஆன மாதிரி இல்லை. எங்க அப்பன் காலையிலே உன்ட்ட பேசணும் இருன்னா நான் இருந்து இருந்து பேசி இவ்வளவு நேரம் ஆயாச்சு. மத்தியானம் போது ஆயாச்சு. நீ அங்க போய் என்ன வேலை செய்ய போக முடியுது? வெயில் அப்படிதான் மண்டையை பொழக்கு. சரி காத்து வந்து போய் வேலை செஞ்சுட்டு அதெல்லாம் சரி நேரம் கழிச்சு வாரேன். என்ன மருமகள உன் புருஷனை சொல்லுது மண்டையில ஏறுதா ஏறலையா? கல்யாணம் முடிஞ்சு பிள்ளை பிறந்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. மூத்த மகளுக்கு இன்னும் மூத்த மகளே தலை தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருந்தா சரியாயிருமா? காப்பு கட்டி புருஷன் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதா மாதிரி ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காத லாப நஷ்டம் பார்க்கணும், கல்யாணம் எல்லாம் பண்ணணும், கரை சேர்க்கணும். அந்த எண்ணம் இல்லையே. மூத்த மகளே வச்சு தாங்கிட்டு இருக்கான்.
நான் என்ன செய்யட்டும்? நான் சொல்லி மண்டையில ஏறல, பெத்தவர் நீங்க சொல்லி மண்டையில ஏறல. அது நீங்க வளர்த்த வளர்ப்பு அப்படி. அதுக்கு நான் ஒண்ணும் செய்ய முடியாது. எனக்கு கிடக்கு வேலை சொல்லி நான் போறேன். எப்படி சொல்லிட்டு போறா பாரு. இவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நம்மகிட்ட சொல்லிட்டு போவாங்க. பிள்ளைகள் வளர்த்த லட்சணம் அப்படி, வளர்த்த வளர்ப்பு சரியில்லைன்னு. இவ அவ பிள்ளை என்ன ஒழுங்குல வளர்த்திருக்கா, ஒழுங்குல.